ஆமாம், மளிகை கடைக்கு போகணுமில்ல?
சொல். ஆமாங்க.
ஆ, அந்த கண்ணனுக்கு அந்த முதலாளிக்கு என்ன சண்டை?
ஆமாம். வர்ற பொம்பளையும் சரி ஆம்பளையும் சரி பூரா அவங்ககிட்ட தான் பேசுகிறாங்க.
ஆ, ஆமாம், அவன் தான் கலகலன்னு பேசுகிறான், அதனால் எல்லோரும் அவங்க கூட தான் பேசுவாங்க.
இப்போ நான் எதுக்கு இருக்கிற ஓனரா அப்படிங்கிறாரு.
ஓனராக இருந்தால் ஓனரை மாதிரி கம்முன்னு உட்காந்துக்க சொல்லு.
கம்முன்னு தான் இருக்கிறாரு.
ஆ, அது அனுமார் மூஞ்சி பார்த்தாலே எவனுக்கு பேசுறதுக்கு தோணாதே.
அதுதான் ரொம்பவும் கம்முன்னு இருக்கிறாரு.
அந்த மூஞ்சி ஆச்சு அந்த மூஞ்சி.
ஏன் அனுமார் மூச்சி அப்படி எதுவுமே பேசுறதில்ல. அப்புறம் யாருமே பேச மாட்டேங்கிறாங்க.
அவர் பேசினா தான்
அதனால அவருக்கு வந்து வர்றவங்கெல்லாம் அவங்க கூட தான் பேசுகிறாங்க, என் கூட யாரும் பேசுகிறதில்ல.
ஆமாம்
நான் முதலாளியா அவன் முதலாளியா?
அப்படின்னு ஈகோ வந்துருச்சு.
வேலைக்காரனுக்கு இத்தனை ஒரு மதிப்பு மரியாதை, என்னை கண்டா யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அதுவும் வயசானவனு கண்டா ஒதுக்கி விட்டுறாங்க
வயசானவங்க கண்டா ஒதுக்கி விட்டுறாங்களே.
அப்படின்னு.
பொம்பளையா ஆம்பளையா ஒதுக்குறது?
அவர் தான் அந்த ஐயா தான் ம் ம் அப்படிங்கிறாரு.
ஐயா சொல்கிறாரு அப்படின்னு வாயை திறந்து பேசுனா முத்துதிரின்னு நினைக்கிறேன் இந்த ஆளுக்கு. வாயவே திறக்க மாட்டேங்கிற, எதுக்கு தான் இருந்தாலும் கடையை வச்சாரோ தெரியல.
ஆமாம், இப்படியே அரசு கேட்டாலும் கூட
இந்த பையன் இல்லைன்னா அந்த கடையே நடக்காது.
அப்படித்தான் இருக்குது.
ம் ம்
இப்போ என்ன பிரச்சனைனா, நான் முதலாளியா அவன் முதலாளியா?
ஆ
அவனுக்கு அத்தனை மதிப்பு மரியாதையாக இருக்குது. வர்றவங்கெல்லாம் கண்ணா கண்ணா கூப்பிட்டு அவ்வளோ மரியாதையாக பேசுகிறாங்க. நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
நான் உட்காந்துட்டே இருக்கிறேன். அவன் என்ன தங்க விக்கிரமா, அவனை அந்த அளவுக்கு கூப்பிட்டு பேசுகிறாங்க அப்படின்னு.
ம் ம் அப்படின்னு அந்த ஆளுக்கு கோவப்பட்டு இப்படி பேசுகிறாரா?
ஆமாம், அதுதான் சொன்னாங்க.
ஆ
தங்க விக்கிரம் மாட்டா ஒரு பையன் கிடச்சிருக்கிறா வேலைக்கு, அவனை நல்லா வச்சுக்க மாட்டேங்கிறீங்க நீங்கள் அப்படின்னு வர்றவங்க போகிறவங்கெல்லாம் பேசுகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இவ்வளோ கடுப்பாகி போச்சு. இப்போ இவன் எப்படி நிறுத்திடலான்னு முடிவு பண்ணிட்டாரா?
ஆமாம், அவன் ஆகாது, வேறு பையனை போட்டுக்கலாம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
அப்புறம் வீட்டில் அந்த அம்மா அப்படியெல்லாம் வேண்டாம், நல்ல பையன்தான் அப்படின்னு சொல்கிறாப்புல.
ஆ ஆகாது, தாட்டி விட்டுறணுங்கிறாரு.
இருந்தாலும் இது ஆகாது, இவனை தாட்டி விட்டுறணும், தாட்டி விட்டுறணும்.
தாட்டி விட்டு சட்டரைக்கு உட்காந்துக்குவாரா?
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி?
அப்புறம் என்ன, அவனை தாட்டி விட்டால் அந்த கடையில் வியாபாரம் கிடையாது.
அவனை அதான் அவன் ஓனராக ஆயிக்குவானாட்டிருக்குது.
ஆகிட்டு போகிறா, சொன்னால் சொல்லிட்டு போகிறா.
விட்டால் அவனோட கடையினே சொல்லிடுவானாட்டிருக்குது.
இந்த ஆள் கல்லா தான் பார்க்க சொல்லு.
அதுதான் அவன் பொய் பித்தலாட்டமெல்லாம் இல்லை.
இல்லை, ஆமாம்.
அப்புறம் இன்றைக்கி நடந்தது எப்படின்னா, இவர் அவன் கூட சண்டை கட்டிட்டு சல்லுன்னு வீட்டுக்கு போயிட்டார்.
ஆ ஆ கடையை அவன்கிட்டயே விட்டு போட்டு.
ஆமாம், போயிட்டார்.
ஆ சரி. ஆ
அப்புறம் எப்பவுமே அவன் கடையை அவனே பார்த்தாலும் கரெக்டாக இருக்கிறான்.
நல்லா கரெக்டாக இருக்கான். ஆ ம்
அப்புறம் இவன் என்ன பண்ணார், போன அவசரத்தில் பணப்பைய கீழே போட்டு போயிட்டார்.
ஆ கீழே போட்டு போயிட்டாரா?
ஆமாம், பணப்பைய.
பணம் பையையேவா? சரி.
அப்புறம் இவன் வீட்டுக்கு சாவி கொடுக்க போனவன் என்னாச்சு, அந்த பையை கிடச்ச முடி கொண்டு போய் அங்கே கொடுத்துருக்குறாப்புல.
ம் ஆ ஆ சரி, கடைக்குள்ளேயே கிடந்துருக்கேன், எடுத்து கொண்டு போய் கொடுத்துருப்பா.
ஆமாம்.
ஆ ஆ ஆ
அப்புறம் கொடுத்த பிறகு என்னங்கிறானாமா அந்த ஐயா என்னங்கிறாரு, இதில் எத்தனை பணம் வச்சுருந்தேன், பணம் கம்மியாக இருக்குது அப்படின்னு.
ம் ம் கம்மியாக இருக்குது. சரி. ஆ
அப்புறம் நான் பார்க்கலிங்க, நான் வந்து எடுத்ததும் உங்கள் பையனை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன் பணப்பைய, அதனால் நீங்கள் எத்தனை வச்சுருந்தீங்கன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ ம் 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 அப்படின்னு சொல்கிற. ம். அந்த அம்மா விட்டு கொடுக்காத அவனை.
இல்லை அந்த அம்மா அப்புறம் ஏதோ தெரிஞ்சதுனால இந்த மாதிரி அப்படின்னு.
அவனை அதை செய்கிற ஆள் இல்லை. ம்.
அப்புறம் இவர் வயசான காலத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுமில்ல, அது இல்லாமல் யாராவது பேசுனான்னா உம்முனே வச்சுருக்கிறதாமா, ஒரு 5 நிமிஷம் வாய் திறக்கறக்கு அந்த மாதிரி பேசுகிறது இல்லையாமா.
ஆமாம். ம். ஆமாம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? கம்முன்னு உட்காந்துருக்கணும்.
கம்முன்னு உட்காந்துருக்கோணும்,
சோறுன்னு வயசாகிட்டாலே என்ன செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சிட்ருக்கணும்.
அதை மட்டும் செய்யணும்.
இப்போ வியாபாரம் நடக்குது, கல்லா நிறையுதா, கல்லாவில் வியாபாரம் ஆகுது.
வியாபாரம் நடக்குது, சரி பையன் நல்ல பையனாக இருக்கா, நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறான்.
ஆம்பார் மார்க்கெட்டுக்கு காலையில் எழுந்திரிச்சி போகிறேன், 5 மணிக்கு போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வரேன், எல்லா ஜாமான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணுன்னா இந்த ஆள் சிரமம் இல்லாமல் காசை பண்ணி கல்லாவை நிறச்சி கொடுத்துட்ருக்கிறேன்.
ம்
அதை கெடுத்துக்கு போகிறார் அந்த ஆள்.
அந்த மாதிரி அதுதான் என்னங்கிறாரு, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம்.
அதுதான் நடக்குது. யார்?
அவர் ஓனர், அந்த ஐயா, நான் ஓனரு, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசம் அப்படிங்கிறாப்புல இன்னைக்கு.
ஓனருக்கு தெரியுமா? அப்போ கழுதை யார்? கழுதை யார்? அவர் தான் கழுதை.
அவர் என்னோட அருமை பெருமையெல்லாம் மக்களுக்கு தெரியலையாமா, கடைக்கு வர்றவங்களுக்கு
அப்படி நினைக்கக்கூடாது, இப்படி நினச்சிப்பார்.
சொன்னது சொல்கிற.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
அப்புறம் வர்றவங்கெல்லாம் அவனை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, அவன் நல்ல பையன் நல்ல பையன்ட்டு.
ஆ ஆ ஆ
நான் இப்போது சாமானம் கேட்டு கடன் கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்குறேன், அப்பவும் அவனுக்கு தான் பெருமையாக இருக்குது, அவன் கொடுக்குறான் கொடுக்குறான்னு அப்படின்னு ஒரே ரவுசு இன்னைக்கு.
ஆ. இதில் அந்த ஆளுக்கு என்னம்மா குறைஞ்சி போகுது? ஓ, அந்த ஆளுக்கு மனசு கெட்டு போச்சு.
அவருக்கு மனசு ரொம்ப கெட்டு போச்சு.
எப்படியோ
இவனுக்கு இருக்கிற மதிப்பு எனக்கு இல்லை, ஒரு வேலைக்காரனுக்கு இருக்கிற மதிப்பு எனக்கு இல்லை அப்படிங்கிறது பிரச்சனையாக இருக்குது.
இல்லை. ம் ஆ ம். அதுக்கு என்ன பண்ணலாங்கிற நீ?
நான் என்ன சொல்கிறது?
தினம் சாயந்தரம் கடை சாத்து வரல, சாத்திட்டு சட்டருக்கு சாத்திருப்பார்ல, சட்டில் டம்மு டம்மு 4 முட்டு முட்டிட்டு வீட்டுக்கு போக சொல்லு, சரியாக போகும்.
ம் ம் ஏப்பா அப்படியெல்லாம் சொல்கிறீங்க? ஏதோ வயசானவர், மண்டை மூளை கோளாறு தான் ஆயிடுச்சு.
ஆமாம், அந்த மண்டை மூளை கோளாறு ஆகிடுமில்ல. இப்போ கோளாறாக இருக்காது, நிமிர்த்தி ஆகிறதுக்கு தான் சொல்கிறேன்.
ம் ம்
இது வைத்தியம். இப்படி 3 தடவை முட்டி முட்டிட்டு திரும்ப போனார்னா அப்புறம் ஒரு வாரத்தில் அது சரியாயிடும்.
அதை நீங்கள் போய் சொல்லிட்டு வாங்க போங்க.
நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட, பல விஷயத்தை சொல்லியிருக்கேன்.
ம் நல்லா
என்னை கண்டாலே உங்களுக்கு இப்போ அந்த பக்கம் திரும்பிக்குவார் கடையில்.
உங்களை கண்டா கலகலன்னு பேசுவாரோ?
இங்கே கலகலம் முதல்ல பேசிகிட்டு இருந்தார், இப்போ பேசுறது இல்லை.
ம் ம்
இப்போ பேசவே மாட்டார், கலகலப்பெல்லாம் போச்சு.
அதுதான் நீங்கள் ஏதோ புத்தி சொன்னீங்க சொல்லியிருப்பீங்க.
நான் அன்றைக்கே சொன்னேன், இந்த பையன் இருக்கிற வரைக்கும் தான் கல்லாப்பட்டி நிறைஞ்சிட்ருக்கேன், பையன் போனான்னா கல்லாவும் போயிடும், சற்றமும் இறங்கிருன்ட்டேன், சற்றமும் இறங்கிருன்ட்டேன்.
ம் அதுதான் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்குது, வியாபாரம் நல்ல வியாபாரம் ஆகிட்டுருக்குது. ம்
அதுலேருந்து அந்த ஆள் என் கூட பேசுறதில்லை.
ம் ம்.
உள்ளே சொன்னால் யாருக்கும் உடம்பு எரிச்சல்.
ஓஹோ.
அதனால அந்த நான் உள்ளே சொல்லிட்டேன்ல, அதுக்கு உடம்பு எரிச்சல் வந்துருச்சு. அதனால் என் கூட பேசுறது இல்லை. உங்க கூட நல்லா பேசுவார்.
ம்.
அதில் அம்மனியில் கண்டா நிறையா பேசுவார், நல்லா பேசுவார்.
யாரு கூட பேசுறதில்ல, அதுதான் பிரச்சனைங்க.
பேசாமல் எப்படி இருக்கமா இந்த ஆள் கடையை வச்சுருக்கேன்னு.
அதுதான் பிரச்சனை போகிறவங்களுக்கு.
பையன் பிள்ளைய நல்லா சம்பாதிக்கிறாங்க, வாங்கி தின்னு சும்மா இருக்க வேண்டியது.
இல்லை, அனுமார் வாயாட்டம் அப்படியே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷமெல்லாம் வாய் திறக்கிறது இல்லையாமா, கேட்டு கம்முனே இருக்கிறதாமா. அப்புறம் எப்படி வர்றவங்க போகிறவங்க பேசுறது அப்படின்ட்டு அந்த பையனை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு.
ம்.
இன்றைக்கி எப்படின்னா எடுத்த இடத்துல எடுத்த ஜாமானம் இல்லையாமா, காணோம் அப்படின்னு சத்தம் போட்டு கிடக்குறாரு.
அந்த பையன் அந்த அக்கா மூஞ்சிக்காக அந்த கடையில் இருக்கிறான், அதான் உண்மை. என்ன இவருக்காக இல்லை.
எப்படியோ ரெண்டு போட்டு போங்க.
ம்.
நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் போய் வாங்குறக்க பிரியமாக இருந்தால் வாங்க, இல்லைன்னா கம்முன்னு கிடங்க.
ம்.